5 ஸ்டார் ஹோட்டலில் கைதான தமிழ் நடிகை, இருளில் மூழ்கிய வாழ்க்கை, கடைசியில் நிரூபணமான உண்மை. டிவி சீரியல்களுக்கு எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. திரைப்படங்களுக்கு இணையாக டிவி சீரியல்களையும் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதனால் சீரியல்களில் பணிபுரியும் நடிகர்கள் திரைப்பட நடிகர்களுக்கு இணையாக பிரபலமடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஒரு காலத்தில் திரைப்படங்களில் முன்னணி வேடங்களில் நடித்து சினிமாவில் ஆதிக்கம் செலுத்திய ஒரு பிரபல நடிகை நடிப்பை விட்டு வெளியேறிய நிலையில் இப்போது டிவி சீரியல் மூலம் திரையுலகில் மீண்டும் வருகிறார். இவர் மீண்டும் நடிக்க வந்திருக்கும் நிலையில் அவர் குறித்த பழைய சம்பவங்கள் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. அது என்ன? யார் அந்த நடிகை? 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து பிரபல நடிகையாக உச்சத்தில் இருந்த யமுனா. இவரின் உண்மையான பெயர் பிரேமா. ஆந்திராவின் சித்தூரில் பிறந்து பின்னர் பெங்களூருவில் குடிபெயர்ந்து இவரது குடும்பம் cinema உலகில் தமிழ் சினிமாவில்தான் பிரேமா அறிமுகமானார். 1987இல் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மனதில் உறுதி வேண்டும் என்கின்ற திரைப்படம் மூலமாக அறிமுகமானார். பிரேமா என்ற இவரின் உண்மையான பெயரை யமுனா என்று இயக்குனர் பாலச்சந்தர் தான் மாற்றினார். அதன்பின் யமுனா என்கின்ற பெயரிலேயே cinema உலகில் நடிக்கத் தொடங்கினார். தமிழ் சினிமாவில் அதுவும் இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கத்தில் அறிமுகமானாலும் யமுனா அதிகம் நடித்தது என்னவோ தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களில்தான். அதுவும் இரண்டாவது படத்திலிருந்தே தெலுங்கில் நடிக்கத் தொடங்கினார். இதேபோல் கன்னடத்தில் சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் ஜோடியாக இணைந்து பல படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு ஸ்ரீதேவி மற்றும் நாகார்ஜுனாவின் கோவிந்தா கோவிந்தா திரைப்படத்திலும் நடித்தார். அந்த படம் அவருக்கு நல்ல வரவேற்பை கொடுக்க 50க்கும் மேற்பட்ட படங்களில் கன்னட மற்றும் தெலுங்கு படங்களில் கதாநாயகியாக நடித்தார். கதாநாயகி, துணை கேரக்டர்கள் என பல வேடங்களில் நடித்திருக்கிறார் நடிகை யமுனா. தமிழில் அம்மன் சீரியல், தெலுங்கு மற்றும் கன்னடத்தில் பல சீரியல்கள் குடும்ப ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று புகழின் உச்சியில் இருந்த சமயத்தில்தான் அந்த விரும்பத்தகாத சம்பவம் நிகழ்ந்தது. யமுனாவின் வாழ்க்கை கேள்விக்குறியானது. அவரின் cinema ஆசைக்கு பேரிடியாக அமைந்தது. 2011ஆம் ஆண்டில் பெங்களூரில் உள்ள ITC Royal Carnatia 5 ஸ்டார் ஹோட்டலில் விபச்சார கும்பலுடன் நடிகை யமுனாவும் கைது செய்யப்பட்டார் என்ற தகவல் பரவியது. சில நாட்களில் யமுனா மீது விபச்சார வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இந்த செய்தி பட்டி தொட்டி எங்கும் பரவ யமுனாவின் வாழ்க்கை இருளில் தள்ளப்பட்டது. முடிவில் அவரின் cinema வாழ்க்கை நாசமாகியது. அதன்பின் யமுனா எந்த படத்திலும் சீரியலிலும் நடிக்கவில்லை. cinema வாய்ப்பும் வரவில்லை. இதையடுத்துதான் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை யமுனா தன் மீது தொடரப்பட்ட வழக்கு பொய்யானது என்றும் குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என்பதால் நீதிமன்றம் தன்னை விடுவித்ததாகவும் கூறினார். அன்றைய தினம்தான் ஹோட்டலுக்கு செல்லவில்லை என்றும் தன்னை நம்ப போலீசார் தயாராக இல்லை என்றும் யமுனா தெரிவித்திருந்தார். இந்த குற்றச்சாட்டால் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் சினிமாவிலிருந்து விலகி இருந்த நடிகை யமுனா நீதிமன்றம் தன்னை விடுவித்ததை அடுத்து தற்பொழுது மீண்டும் டிவி சீரியல்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார்.